அந்த 6 பேர் சந்தித்து பேசினார்கள் அப்படிங்கிற விவரம் வலைத்தளங்களில், பல்வேறு ஊடகங்களில், காட்சி ஊடகங்கள்ல வந்தது.
வந்தது.
அந்த 6 பேருமே மறுக்கலை. ஆனால் இந்த கட்சியை வழிநடத்துகிற முதன்மை பொறுப்பில் இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அந்த 6 பேர் என்னை சந்தித்து பிரிந்து கிடப்பவர்களை, விலக்கி வைக்கப்பட்டவர்களை இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாக வந்த செய்தி அனைத்தும் பச்சை பொய்ங்கிறார்.
எடப்பாடி மறுக்கிறாரு. இதுக்கு இடையில கொஞ்ச நாள் கழிச்சு தமிழ் இந்துக்கு வந்து செங்கோட்டையன் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல வந்து நாங்க 6 பேர் சந்திச்சோம், உண்மைதான், கட்சியில வந்து பிரிஞ்சவங்களை ஒண்ணு சேர்க்கணுன்ற ஒரு கோரிக்கை இருக்கத்தான் செய்யுது, இருக்கு.
இன்னும் இருக்குன்னு சொன்னார்.
அதே போல கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அது கடைசி நேரத்தில் தான், தேர்தல் நேரத்தில் தான் முடிவு பண்ண முடியும்ன்றார். ஸோ எடப்பாடியோட கருத்துக்கு என்டையரா ஆப்போசிட்டா செங்கோட்டையன் பேசினதுனால தான் வந்து எடப்பாடிக்கு செங்கோட்டையனை பிடிக்கல, சசிகலாவோட ஆளா இருக்காரு, சசிகலாட்ட பேசுறாரு, அதனால தான் எடப்பாடி வந்து ரிவெஞ்ச் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
6 பேர் இருக்காங்கல்ல, இந்த 6 பேரையுமே இவர் அவங்களுக்கு இந்த 6 பேருக்கும் இருக்கிற முக்கியத்துவத்தை குறைப்பதற்கான பணிகளை அன்று முதலே தொடங்கிவிட்டார் அப்படிங்கிறத குற்றச்சாட்டு.
ம். வேலுமணி, சி வி சண்முகம் உட்படவா?
எல்லாருமே ஏங்க, அது அங்கே கொங்கு மண்டலத்தினுடைய பெரிய நான் கோட்டையாக உருவாக்குனதானா அவருக்கு எதிராக இருந்த முன்னாள் மேயர், முன்னாள் அமைச்சர் சேமா வேலுசாமியை இப்போ கொண்டு வர்றார்.
வேலுசாமி.
அதே மாதிரி திரு செங்கோட்டையனுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டிருக்கிற மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகளை பூராமே அவர் அவங்களுக்கு அப்கிரேட் பண்ணி கொண்டு வர்றார் எல்லா பகுதியிலுமே. இப்போ திண்டுக்கல்லை பொறுத்தளவில் நத்தம் விஸ்வநாதனை ஓரம் கட்டிட்டு திண்டுக்கல் சீனிவாசனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் கொண்டு வர்றாங்க.